அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த கொரோனாவினால் மரணம் அடைகிற மக்களை உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளிலுமே அந்தந்த மதத்தின் பிரகாரம் அந்த சடங்கு செய்யலாம் என்று அனுமதிக்கிறார்கள். அந்த சட்ட விதிகளை கட்டுப்பட்டு பயன்படுத்தி அடக்கலாம். அடக்கிறவங்க அடக்கிக்கிறீங்க, எரிக்கிறவங்க எரிச்சிக்கிறீங்க, இவ்வளவு பேருக்கு மேல கூடக்கூடாது, அந்த உடலை ஒழுங்கா மறைத்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் கண்டிஷன் போட்டு உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளிலும் இறந்து போனவர்கள் என்ன செய்யறாங்க, அடக்கம் செய்கிறார்கள். அப்ப இந்த சுகாதாரத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய மேலை நாடுகள்ல கூட இறந்து போனவர்களை எல்லாரும் அடக்கம் செய்யறாங்க. அது வந்து உலக சுகாதார மையம் ஏற்றுக்கொள்கிறது. ஒரு மையத்தை வந்து அடக்குவதனால் அந்த கொரோனா வந்து பாதிப்பு வரும் என்பதற்கு எந்த ஒரு பொறுப்பும் இல்லை. செத்தவரிடமிருந்து கொரோனா பரவும் என்பதற்கு கூட ஆதாரம் கிடையாது. ஒருத்தர் செத்துட்டாருன்னு சொன்னா அதுக்கு பிறகு அந்த கொரோனாங்கிறது அடுத்த ஆளுக்கு பரவும் என்பதற்கு எந்த ஒரு சான்றுமே கிடையாது. 3 மணி நேரத்தில் அந்த இருந்தா கூட எல்லாம் போயிடும். அதற்கு பிறகு சாதாரணமா தூக்கி கொண்டு அடக்கம் பண்ணலாம். இருந்தாலும் உங்களுடைய பேணுதலுக்காக அதை ட்ரெஸ் போட்டு செஞ்சீங்கன்னா சரி தொலைஞ்சிட்டு போங்கன்னு விட்டுறலாம். ஆனால் இந்த உலகத்தில் இந்த இலங்கைங்கிற ஒரு நாட்டில் மாத்திரம் மக்கள் இவ்வளவு கோரிக்கை வைத்த பிறகு கூட வீம்புக்காக வேண்டும் என்று எரிக்க வேண்டும் என்று முஸ்லிம்களுடைய ஜனாசாவை எரிக்கிறார். எல்லாரும் தான் எரிக்கிறான், கொரோனான்னு சொல்லி எரிக்கிறான். அப்ப எரிக்க வேண்டிய என்ன உனக்கு அவசியம்? உலக சுகாதார மையம் சொல்லி இருக்குதா இப்படி அடக்குனீர்கள் சொன்னா மண்ணுக்குள்ள அந்த கொரோனா பரவி இப்படி எல்லா பக்கமும் போயிடும் அப்படின்னு ஏதாவது உலக சுகாதாரம், அதான் அவங்க தானே கொரோனான்னு சொன்னாங்க, உனக்கு நீ கண்டுபிடிக்கலையே. கொரோனாவை பற்றி யார் உனக்கு எச்சரிக்கை பண்ணினார்களோ அந்த உலக சுகாதார மையமோ அல்லது வேற வேற இந்த நான் மருத்துவத்தை உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த மேலை நாடுகளோ இப்படியான ஒரு முடிவை சொல்லி இருக்கிறாங்களா? கொரோனாவில் மரணம் அடைந்தவர்களை எரிச்சு சாம்பலாக்குனா தான் அந்த தொற்று நோய் அடுத்த ஆளுக்கு பரவாது, அடக்கினால் பரவும் என்று சொன்னார்களா? சொல்ல கிடையாது. எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லை. இனவெறி மதவெறியின் காரணமாக நான் தான் உயர்ந்த இனம், நீ மட்டமான ஆளு, இந்த நேரடியா மோத முடியாது, இதை காரணமாக வைத்துக் கொண்டு உன்னை அடக்க முடியாது, பாரு என்ன செய்யற பாப்போம் இப்படிங்கிற அந்த பேரினவாதத்தின் காரணமாக மதவெறியின் காரணமாகத்தான் இலங்கை அரசாங்கம் இப்படியான ஒரு முடிவை எடுத்து இதுவரைக்கும் 10-20 ஜனாசாக்களை எரித்திருக்கிறார்கள். கொரோனா இல்லாமல் இறந்தவர்களை கூட கொரோனான்னு சொல்லி எரித்திருக்கிறார்கள். அது எரிப்பதற்கு வந்து இவன் எரிக்கிற அநியாயமான முடிவை எடுத்து விட்டு அதற்கான பெட்டிக்கு எவ்வளவு, அதுக்கு அந்த அந்த செலவு கொண்டு ஒரு 50,000 60,000 ரூபாய் அந்த குடும்பத்தாட்ட புடுங்கி என்ன செய்யறாங்க, எரிக்கிற வேலையை செய்யறாங்க. இவ்வளவு பெரிய கொடுமை உலகத்தில் எங்க நடந்திருக்கிறதா? அந்த மக்களும் போராடி கொண்டே இருக்கிறார்கள். இலங்கை மக்கள் போராடுகிறார்கள். இறுதியாக நீதிமன்றத்தின் கதவையும் தட்டி விட்டார்கள். முந்த நாள் அவனும் கையை விரிச்சிட்டான், இதுல தலையிட முடியாதுன்னு சொல்லி என்ன செஞ்சான், அது வந்து கையை விரிச்சிட்டு போயிட்டான். அப்ப ஒட்டுமொத்த டோட்டலாக இலங்கையை பார்த்தீங்கன்னு சொன்னா ஆட்சி அதிகார நீதிமன்றம் எல்லாத்திலும் இருக்கக்கூடியவர்கள் வந்து வெறி பிடித்து அலைகிறார்கள். இஸ்லாத்திற்கு எதிரான வெறி கொண்டவர்களாக. இதுல என்ன உனக்கு நன்மை?
அதாவது நன்மைக்கு செஞ்சா பரவாயில்லை, நாட்டுக்கு நன்மையா உனக்கு நன்மை, என்ன நன்மை? அவங்க போய் அடக்கம் பண்ணுவதால் உனக்கு என்ன கேடு ஏற்படும்? அதை சொல்லு, ப்ரூஃப் பண்ணி சொல்லு. ப்ரூஃப் பண்ணி கேடு வரும்னு சொன்னா கேடு வர்ற காரியத்தை முஸ்லிமா செய்வோமா? நம்மளே ஒத்துழைப்புமே. இதனால் இந்த கேடு வரும் என்று நிரூபிக்கப்பட்டு விடும் என்று சொன்னால் சரி, கேடு வர்றதை செய்ய சொல்லி இஸ்லாம் வற்புறுத்தாது. அடக்கம் தான் செய்யணும். அடக்கம் செய்தால் என்னென்ன கேடு வரும் என்று ஏதாவது ப்ரூஃப் இருக்கும் என்று சொன்னால் நம்மளால் அடுத்தவனுக்கு கேடு வரக்கூடாது என்று நம்ம எரிக்கிறது கூட ஒத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கும் என்றால், நிர்பந்தம் இருந்தால். அப்படி எந்த ஒரு அமைப்பும் சொல்லவில்லை, எந்த ஒரு நிறுவனமும் சொல்லவில்லை, உலகத்தில் எந்த நாட்டு மருத்துவத்துறையும் இப்படி சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும் வேண்டும் என்றே இதை செய்கிறார்கள், மக்கள் போராடுகிறார்கள், அதற்கு எந்த ஒரு வெயிட்டும் இல்லாமல் இருக்கிறது. இதை இங்க சொல்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், உலகெங்கு இருக்கக்கூடிய மக்கள் முஸ்லிம்கள் இருக்கிறீங்க, நீங்க சர்வதேச நெருக்கடி இப்ப ஏற்படுத்த வேண்டும். இதை பார்க்கிற வெளிநாடுகள்ல, வளைகுடாவுல, மேலை நாடுகளில் வசிக்கக்கூடிய முஸ்லிம்கள் இந்த பிரச்சனையை கண்டித்து இலங்கை அரசாங்க தூதரகத்தின் முன்னால் அவர்களுக்கு எதிராக உங்களுடைய கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்வதன் மூலமாக நீங்கள் வசிக்கிற நாடுகள்ல இப்படி இலங்கையில் இந்த மாதிரி முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு அடாவடித்தனம் செய்யப்படுகிறது என்று கொண்டு சென்று அது அந்த உலக நாடுகளுடைய நெருக்கடியும் நிர்பந்தத்தை உண்டாக்கினால் மட்டும்தான் இவர்கள் பணிவார்கள். ஏன்னா இலங்கையை பொறுத்த வரைக்கும் அரபு நாடுகள், முஸ்லீம் நாடுகளுடைய உதவிகள் தான் அது வளர்ந்து நிற்கிறது. நெருக்கடியான கட்டங்கள்லையும் எல்லா விதத்திலையும் அவங்க நிறைய விஷயங்களை உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிறார்கள். தேவையான உதவிகள்லாம், அதாவது வட்டிக்கு அல்ல, சும்மா உதவியாக என்ன செய்கிறார்கள், மருத்துவமனை அது என்று இலங்கைக்கு வந்து நிறைய உதவிகள் செய்கிறார்கள். அப்ப முஸ்லிம்களோட யுத்தம் செய்கிறார்கள் என்கிற அளவுக்கு அதை கொண்டு போனால்தான், உலக நாடுகளுடைய நெருக்கடி வந்தால்தான், ஐநாவுடைய தலையீடு வந்தால்தான் இவர்கள் அதை மாற்றுவார்கள். அதனால இதுக்கு ஒரு கடுமையான நெருக்கடி ஏற்படணும். இதுக்கு வேண்டுமென்று இஸ்லாத்துக்கு எதிராக யுத்தத்தை தான் தொடங்கி இருக்கிறார்கள். இதுக்கு எந்த லாஜிக்கும் இல்லை, எந்த ரீசனும் இல்லை. அப்படி ஒண்ணு இருந்தா எங்க செஞ்சிருப்பானே? அவனை விட வெறி பிடித்தவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள். இவனே அடக்கிறான், அடக்கிறவன் அடக்கிட்டு போ, எரிக்கிறவன் எரிச்சிட்டு போங்கிறான். அப்படி நெசமா அப்படி ஒண்ணு இருந்துச்சுன்னு வைங்க, விடுவான்னு நினைக்கிறீங்களா? நிஜமாக இது இந்த அடக்குவதனால் கேடு வரும் என்று சொன்னால் இந்த லட்டு மாதிரி இந்த வாய்ப்பு அழகா பயன்படுத்திருப்பானே, இவன் செய்வான முதல்ல. அப்ப இங்கே உள்ளவனுக்கு மிஞ்சிய வெறியர்களா இருக்கிறார்கள். இங்க இருக்கிற வெறியர்களை விட இஸ்லாத்திற்கு பயங்கர விரோதிகளாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த இருக்கக்கூடிய ராஜபக்ச அரசு முஸ்லிம்களுடைய பகிரங்க விரோதி என்கிற ஒரு விஷயத்தை உலக அளவுக்கு கொண்டு போனால்தான் இதற்கு நமக்கு தீர்வு கிடைக்கும். அதற்காக இந்த தகவலை சர்வதேச மக்கள் பார்க்கிற சமுதாயத்துக்காக இது பரவும் பொழுது அதற்காக நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதற்காக இப்போது பதிவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.